வேலு மேல தெருக்கு தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
அடுத்ததாக பேச திரு கரு நாகராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
என்னது ஒழுங்கா இருக்கணும், இல்ல எல்லா பாட்டும் பெண்ட் ஆயிரும்.
பெண்டு
அனைவருக்கும் வணக்கம்.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
பதினஞ்சு லட்சம் போடுங்க, நாங்க போடுறோம்னு சொன்னாரு மோடின்னு இன்னைக்கு வரைக்கும் திருப்பி திருப்பி ஓட்டர் இருக்கார் மாதிரி பேசுறோம்ல. ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. ஆடியோ ஆதாரத்தை, video. No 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 no, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா? பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஒரு ஆடியோ வீடியோ ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு அடிமை ஆயிடுறேன்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ரெண்டு மல்லை சத்யான என்னுடைய அன்பு சகோதரர், ஒரு இருபத்தைந்து ஆண்டுகால என்னுடைய நண்பர்.
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன். மத்திய அரசை வச்சு ஒரு கல்லூரியை கட்டுறதை விட்டுவிட்டு நம்ம ஏன் ஜப்பானுக்கு போனோம் கடன் வாங்க?
எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அதனால ஒரு வருஷம் லேட் ஆயிருச்சு.
மத்திய அரசும் சேர்ந்து தான் ஜிக்கால வாங்குறாங்க.
இன்றைக்கு இல்ல வாங்குறாங்க.
மத்திய அரசும்
இவங்களுடைய இவங்களுடைய கோரிக்கை அங்க போகுது.
எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
குறைந்த வட்டி கிடைக்கும், வட்டியே இல்லாம கடன் கட்டலாம். இன்னைக்கு எல்என்டி நிறுவனம் இந்தியாவில் மிகப்பெரிய அமைப்புகளை உருவாக்கிய நிறுவனம் வேலையை தொடங்கி இருக்காங்க.
என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
திமுக எதிர்த்து எழுபத்தஞ்சு இடங்கள்ல சட்டமன்றத்தில் வெற்றி தேடி கொடுத்தாங்களே தமிழக மக்கள், அந்த எழுபத்தஞ்சு தொகுதி மக்களுக்கும் நாலேஜ் கம்மியா?
தேவையில்லாம பொய்யகிய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிராத. அப்புறம் நான் கொடுக்கிற தண்டனை உன்னால தாங்க முடியாத ராஜா.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது இவிஎம் மிஷினை பத்தி என்னுடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் பேச மாட்டாரு.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே, கடுப்புல பத்தாவது ஆளா நம்மளையும் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்திருப்ப.
ஏய்,
உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா.
ஏன்னா ஏன்னா ஏன்னு கேட்டா முன்னாடியே முடிவு அவங்க தெரிஞ்சிருச்சு, ஜெயிக்க போறார் மோடி. போறார் மோடி, ஜெயிக்க போறார் மோடி, ஜெயிக்க போறார். அதனால இப்ப பேச ஆரம்பிப்போமே, இப்ப பேச ஆரம்பிப்போம்.
ஏதாவது ஒரு ஏழை பெண் பேங்க்ல போய் எனக்கு அக்கௌண்ட் தொடங்குனா எந்த மேனேஜராவது தொடங்கி கொடுத்தாங்களா?
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
பதினோரு கோடி பெண்களுக்கு இலவச வங்கி கணக்கு நான் தான் கேரண்டி.
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு
மோடி உத்தரவாதம் மாதிரி மோடி தான் கேரண்டி ஆரம்பிச்சு கொடு சொன்னது பாரத பிரதமர்.
பைத்தியம் முடிச்ச நாயே, டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
ஆண்டுக்கு இருபது ரூபா ஒரு டீ குடிச்சா இருபது ரூபா. அது சின்ன டீ கடையில குடிக்கணும், பெரிய ஹோட்டல்ல போனா இன்னைக்கு நாற்பது ரூபா.
ஐயோ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே, சும்மாவே யூட்டன் போடுவான்.
இருபது ரூபாய்க்கு நீங்க டீ குடிக்கிற செலவை நீங்க ரிசர்வ் பண்ணி இன்சூரன்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துனா ரெண்டு லட்சம். யார்ட்டையும் போக வேண்டாம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
எம்பி மினிஸ்டர் எங்கேயும் போக வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா உங்க பேங்க் கணக்கு வரும். ரெண்டு லட்சம் ரூபாய். இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கோமா?
என்ன இது ரத்தம்? இப்படி ஜன்னல்ல குதிக்கிற அளவுக்கு பேசக்கூடாதியா? ஏயா இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
விவசாய விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கும் ஒரு பென்ஷன் ஸ்கீம் இது வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சா? இப்ப இருக்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு,
நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்களே.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
இதுக்கு முன்னாடி மத்திய அரசு கொடுத்துச்சா? கலைஞரெல்லாம் ஒப்பிட்டு காமிச்சாங்க, கொடுத்துச்சா? இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
எல்லா மதத்திற்கும் சொந்தமானதுதான் பிஜேபி. எங்களுக்கு இஸ்லாமியரை பிடிக்கும், கிறிஸ்தவரை பிடிக்கும், இந்துக்களை பிடிக்கும்.
என்ன மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க கிறிஸ்டினா இருந்துட்டு போறாங்க, இல்ல இந்துவா இருந்துட்டு போறாங்க, என்ன பிரச்சனை?
எங்களுக்கு பிரச்சனை
எல்லாரையும் பிடிக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காதவன்னு யாரும் கிடையாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னும் நிறைய சொல்ல போனா எல்லா எல்லா சமுதாயத்திலையும் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவா இருக்காங்க.
குனிஞ்சா சுட்டு விடுவேன்.
ஐயா சுட்டாதீங்கயா, சுட்டாதீங்கயா. நீங்க சுட்டு நான் சாகுறத பத்தி கவலைப்படலையா?
ஒரு வெறுப்புல இருக்காங்க. ஏன் இந்த மத அரசியலை நீங்க பண்றீங்கன்னு எங்களை பார்த்து கேட்கல, திமுகவை பார்த்து கேட்கறாங்க.
புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு. டேய் மச்சான், உனக்கு என்னடா?
இன்னொரு பக்கம் பாஜக இந்துக்களுக்கு ஆதரவு, இது மதவாதம்னு பேசுறாங்க.
இந்த மாதிரி நாலு கேஸ் வந்துச்சு ஸ்டேஷனை ஊத்தி மூட்டு போடுவானுங்க. அப்பால நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.
இப்ராஹிம் கலிஃபுல்லா அவர் மாதிரி ஒரு நேர்மையான நீதியரசரை பார்க்க முடியாது.
யோ, எங்கயா புடிச்ச?
சார், பஸ் ஸ்டாண்ட்ல புரியா பாச பேசுங்களா சார், சந்தேகமா இருந்துச்சு அதான் இட்டு வந்தேன்.
பிரச்சனை
சண்டிகர் மேயர் மாதிரியான்னு கேக்குறாங்க.
சார். சார் இருங்க இருங்க, அது தவறு சார். தவறு யார் பண்ணாலும் தவறு தான் சார்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வந்திருக்கு இந்த பத்தாண்டு காலத்துல. பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி சேலஞ்ச்.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி பித்தரிச்சப்ப ஒரு கோடி சாம்பார் சோறு
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்.
சேலஞ்ச் பண்றோம், யாருமே இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா பொய் சொல்லலாம். ஐயோ இருபதாயிரம் கோடி போச்சு ஜிஎஸ்டியில் எங்களுக்கு இழப்பீடு.
என்ன
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நிச்சயமாக எடுபடும் அப்படிங்கிற தரப்பிலிருந்து திரு ரமேஷ் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை வர்றதுக்குன்னே சனி வர்றான். ஏக்கா ஏக்கோ
வந்துட்டானே.
மத்திய அரசாங்கம் கொடுக்கிற பணம் சிந்தாமல் சிதறாமல் பயனாளிகளை சென்றடைய வேண்டும் என்று ஐம்பது கோடி வங்கி கணக்குகள் இந்த ஆட்சியில துவங்கப்பட்டிருக்கின்றன.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.